வந்தே மாதரம். இது வந்து 2001 ஜூன் பத்திரிகை. அயோத்தி பிரச்சனையில் நரசிம்மராவ் அலட்சியம், முரளி மனோகர் ஜோஷி. அயோத்தி பிரச்சனையில் நரசிம்மராவ் அலட்சியம். அவர் 91 96 வரைக்கும் நரசிம்மராவ் பிரதமராக இருந்தார். அவர் அலட்சியமாக இருந்தாராம். இந்த பிஜேபிக்காரங்களை மாதிரி கோமாளி பசங்க உலகத்திலே இருக்க முடியாது. 1991 மே மாதம் 21ஆம் தேதி ராஜீவ் காந்தி கொல்லப்படுறாரு. தமிழகத்தில் ஸ்ரீபெரும்புதூரில் மனித வெடிகுண்டால் கொல்லப்படுறார். விடுதலை புலிகளின் மனித வெடிகுண்டால். ஜூன் மாதமே யாரோ கண்ணாங்கிற ஒரு எம்பி வந்து ராஜ்யசபாவில் சொல்கிறாரு, சந்திராசாமி தான் இந்த கொலைக்கு காரணம் அப்படின்னு சொல்லி. வெடிகுண்டு வச்சு கொன்னது விடுதலை புலிகள். இருந்தாலும் அந்த கண்ணா, ஏதோ ஒரு விஜய் கண்ணா உஷ கண்ணா தெரில, மறந்து போச்சு எனக்கு. அவர் வந்து சந்திராசாமி தான் காரணம் அப்படின்றாரு. ஆனால் நரசிம்மராவ் அவர் பிடிக்கல, சந்திராசாமியை பிடிக்கல. அதுக்கப்புறம் ஜூலை மாதம் ராஜேந்தர் ஜெயின் சொல்லி ஒரு இந்தி பத்திரிகைக்காரன் பத்திரிகையிலே எழுதுறான், ராஜீவ்காந்தி கொலைக்கு காரணம் சந்திராசாமி தான் அப்படின்ட்டு. அந்த சந்திராசாமியை ஏன்டா பிடிக்கல அப்படின்னு கேட்டு அன்னைக்கு சந்திராசாமியை தூக்கியிருந்தாங்கன்னா சந்திராசாமி உடனே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருப்பான். ஆமாம்மா நான் தான் பணம் கொடுத்தேன், ஏன்னா அதுக்கான எவிடன்ஸ் எல்லாம் இருந்தது. அந்த லைனில் விசாரிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக எவிடன்ஸ் இருந்திருக்கும், கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஆனால் யாருக்காக கொன்னேன்னா சோனியாக்காக தான் நான் கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். இன்னும் சில உண்மைகளெல்லாம் சொல்லியிருப்பார். மொரார்ஜி தேசாய் கவர்மெண்ட்டை எப்படி கவுத்தோம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அந்த ரமேஷ் தலால்னு ஒரு ஆள் புக் எழுதியிருக்காரு. அதில் மொரார்ஜி தேசாய் கவர்மெண்ட்டை கவுத்ததில் சந்திராசாமிக்கு பங்கு இருந்ததாக எழுதுறாரு. அதுக்கப்புறம் பின்னாடி நடந்தது கூட பங்கு இருந்திருக்கலாம். ஆனால் இந்த கோமாளி பிஜேபிக்காரங்க அன்னைக்கே 91 ஜூலையில் ராஜேந்திர ஜெயின் பத்திரிகை எழுதினால ஏன்டா பிடிக்கல அப்படின்னு சொல்லி நரசிம்மராவை பார்த்து கேட்டிருந்தாங்கன்னா அயோத்தியாவது ஆட்டுக்குட்டியாவது அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை இல்லாமல் போயிருக்கும். நரசிம்மராவ் காலியாக போயிருப்பார், அது சோனியா கட்சியே அழிஞ்சு போயிருந்திருக்கும். அப்போ விட்டுட்டு அயோத்தி பிரச்சனையில் நரசிம்மராவ் அலட்சியமாக, ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் இன்ன வரைக்கும் நீங்கள் அலட்சியமாக இருக்கிறதுக்கு தான் இந்த சின்ன பையன் ராகுலும் அவன் தங்கச்சி ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. வயநாட்டில் போய் அப்படியே கதறாங்க, அங்கே போய் கதறாங்க, ஐயோ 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 அப்படின்றாங்க. என்ன இந்தியாவை காப்பாற்றுறதுக்கே பிறந்த மாதிரி. அந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் அலட்சியமாக இருந்ததுனால தான், பிஜேபி அலட்சியமாக இருந்தது தான் 20 பில்லியன் டாலர் அப்படின்னு சொல்லி சுப்பிரமணிய சாமி சோனியான்னு ஒரு புக்கு எழுதுறாரு. 2011 ரிலீஸ் பண்ணுறாரு. 20 பில்லியன் டாலர் இருக்குது. அந்த அம்மாவுடைய சொந்தக்காரங்க 170 குடும்பம் இத்தாலியில் மிகப்பெரிய பணக்காரர்கள் ஆகிட்டாங்க. எல்லாம் பணம் எங்கேருந்து கொள்ளையடிச்சது? எல்லாம் இந்தியாவிலேருந்து கொள்ளையடிச்சது தான். வெள்ளைக்காரன் கொள்ளையடிச்சது, அப்புறம் அதுக்கப்புறம் இஸ்லாமியர்கள் வந்து கொள்ளையடிச்சது போக ஒரே ஒரு இத்தாலி பொம்பளை இந்தியாவே கொள்ளையடிச்சிருக்கு. அவளை பற்றி கேட்க துப்பு இல்லை. அயோத்தி பிரச்சனை நரசிம்மராவ் அலட்சியமாக இன்ன வரைக்கும் அந்த கூத்து அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. ஐயா மோடி உடனடியாக சோனியாவை பார்த்து ஏன் சந்திராசாமியை பிடிக்கவில்லை என்று கேளும். நாடு அப்போ தான் உருப்படும். ஜெய்ஹிந்த்.